வணக்கம் நண்பர்களே, இது என்னுடைய நண்பருடைய ஆடு. கோமாரி நோய்க்காக மருத்துவம் செஞ்சது. அதாவது இயற்கை மருத்துவம் செய்யாமல் ஆங்கில முறையில் அந்த மருத்துவத்தை செஞ்சுட்டு பரிந்துரைக்கப்பட்ட அளவுக்கும் அதிகமாக மருந்தை பயன்படுத்துவதனால ஒவ்வாமை ஏற்பட்டு அந்த ஆடு எந்திரிச்சு நடக்க முடியாமல் இருக்குது. அதனால் நண்பர்கள் வந்து ஆங்கில மருத்துவம் செய்யலை, அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ள அளவு, பரிந்துரைக்கப்பட்ட அளவு மருந்தை போட்டால் மட்டுமே அந்த ஆட்டுக்கு வந்து பிரச்சனை சரியாகும், முழுமையாக நோய் குணமாகும். நீங்கள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுது. இப்போ இந்த ஆடு எப்படி எந்திரிச்சு நடந்து மேய்ச்சலுக்கு போகுமாங்கிற ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா மருந்து வந்து ஒரு 5 ml அளவு சொல்லியிருக்காங்க, ஆனால் இவர் போட்டது 20 ml போட்டார். அதனால் அதோடைய எஃபெக்ட் தாங்காமல் படுத்திருக்குது, எந்திரிச்சு கூட நிற்க முடியலை. அதனால் நண்பர்கள் வந்து எப்போவுமே மருந்து கடைகளில் மருந்து வாங்கையில் அந்த மருந்து கம்பெனி பரிந்துரைக்கிற அளவுக்கு கூடுதல் இல்லாமல் அந்த அளவுக்குள்ளேயே மருத்துவம் செஞ்சால் நோயை வந்து நம்ம குணப்படுத்த முடியும். தயவு செய்து இதை கவனத்தில் கொண்டு அளவோடு மருத்துவம் செய்து நமது கால்நடைகளை நோய் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் வலியுறுத்தி கூறுவது, எந்த ஒரு மருந்தையுமே கடைகளில் வாங்கக்கூடிய மருந்துகளை அதை அந்த அட்டையில் எழுதப்பட்டுள்ள அளவை மட்டும் போடுங்கள். கூடுதலாக மருந்தை நீங்கள் பயன்படுத்தினால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திக்க நேரிடும்.